பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அப்ப சரி, இன்றைக்கு அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கு பதிவு செய்ய போறோம். அது என்னன்னு பாத்தி தேங்காய் பூவையும் போடுவோம். போயிட்டே இன்னொரு சரியான குழப்பத்துல இருக்கிறார். சரி, அதான் நாங்க பாப்போமே. நான் என்னங்க எல்லாரும் செய்யத்தானே வேணும். வணக்கம், நான் தான் அம்மு. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கட அம்மா விட்டு அம்மா வந்து நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று நான் எங்கட வகுப்பு முடிச்சுட்டு அம்மா விட்ட வர பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அப்போ சரி, இன்றைக்கு அந்த சம்பவத்தை தான் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வர்ற கடையிலேயே நிறைய விஷயங்கள் நடைபெற்று முடிஞ்சுட்டு அரைக்கட்டத்துக்கு வந்துட்டு. அப்போ நான் இன்றைக்கு சொன்னேன், இல்லை அதெல்லாம் சரியில்லை, நான் இந்த வீடியோவில் பதிவு செய்வேன்ட்டு எல்லாரும் மறைச்சு அப்படியே வச்சிருக்கு. அப்போ இன்றைக்கு அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஆனால் அது என்ன வீடியோன்னு இப்போ சொல்லல. அது அது நாங்கள் எங்களோட வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண நான் போடுற வீடியோட உடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்களோட வீட்டை ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நான் வீட்டை வரைக்கும் ஒரு திடீரென்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்து கொண்டு இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா கிட்ட வராம அம்மாவை லட்டு செஞ்சு தர சொல்லி, அப்போ அம்மா எல்லாம் வறுத்து வச்சு கொண்டு இருந்தவ. நான் சொன்னேன், அம்மா நில்லுங்கோ வாரேன் நான் செஞ்சிடலான்னு சொல்லி போட்டு மழை மலாண்டு வீடியோக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டேன். அப்போ அம்மா அதுக்கிடையில ஆனால் ரவ்வையோ இங்கே பாருங்க, இங்கே ரவ்வையே நல்ல வடிவாக வறுத்து வச்சுட்டா. அதே மாதிரி தேங்காய் பூவையும் வறுத்துட்டா. அதே மாதிரி ப்ளம்ஸ் காஜுவையும் வறுத்து வறுத்து வச்சிருக்கிறா. அப்போ நான் சொன்னேன், என்னம்மா அதுக்கிடையில அவசரப்பட்டுட்டீங்க? சரி, நான் சொன்னேன், எல்லாம் வறுத்தாச்சு தானே, லட்டை மட்டும் நான் செஞ்சுதான், நீங்கள் பயப்படாதீங்கோ என்று சொன்னேன். அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, லட்டு தான். அம்மாவுக்கு லட்டு, அண்ணாவுக்கு செஞ்சு போகிறோம் லட்டு. என்னண்ணா உங்களுக்கு தானே.
ஓ எனக்கு தான்
அப்போ நாங்கள் முதலாவது எல்லாம் அம்மா வறுத்துட்டாதானா அப்போ ஈஸியாகவே எனக்கு வேலை முடிஞ்சிடும். அப்போ நாங்கள் மிச்ச வேலை எல்லாத்தையும் பார்ப்போம். அதே மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா ஐங்கர்மா பக்கெட் தான் வச்சிருக்கு. டின் பாலுக்கு பதிலாக நாங்கள் ஐங்கர்மா தான் போடுறோம் நாங்கள். அதே மாதிரி கலரிங்கும் கொஞ்சம் கிடக்கு. அப்புறம் இங்கால சீனி, அடுத்த கட்ட நெய் விளாம இருக்கு. அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ நாங்கள் இன்றைக்கு லட்டு தானே, அப்போ அதுக்கு எல்லாம் தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டோம். அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டு கேஸை போடுவோம். போட்டுட்டு அடுத்த கட்ட நெய்யை ஊற்றுவோம். நெய் ஊற்றி கொஞ்ச நேரம் சூடாகட்டும். நெய் நெய் ஊற்றி சூடாயினோன்னா பார்ப்போம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா நெய் நல்ல வடிவா சூடாயாசு வாசம் மட்டும் அப்படியே அடிக்குது. அண்ணா கடிக்கலையே வாசம் உங்களுக்கு?
அடிக்குதுதான்.
நான் செஞ்சதானே இதோட சரியா நீங்கள் அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். ரைட், இப்போ நாங்கள் ரவ்வைய என்ன அப்படி போக மாட்டீங்க.
ஆஸ்பத்திரி தான் போகிறனோட ஏரியா.
சரி, வறுத்து வச்சிருக்கிற ரவ்வையை போடுவோம். அதாவது அம்மா இன்னும் சூடு சூடுது, ரவ்வையும் சூடுதோ.
ரவையை போட்டுட்டு அதுக்கு அடுத்தது என்ன, கொஞ்சம் சின்ன சட்டியா போட்டு, அம்மாக்களை விட பெரிய சட்டி இல்லை, பெரிய சட்டி உள்ளுக்காட அவசரத்துல எடுக்கல. அம்மா சொன்னா நேரம் போது அண்ணா போறாருண்டு. அப்ப சரி ரைட் மறுத்து வச்ச ரவையை அப்படியே போட்டாச்சு.
நல்ல வாசம் அடிக்கு.
ம் வாசம் அடிக்குது. அன்றைக்கு அண்ணா நீங்க இந்த ரவையை பார்த்துட்டு அவ்வளோ ஆசைப்படுவீங்கன்னு வேறங்கோவா
வேலைக்காரர் சொல்லிட்டு வரேன் டுட்டருக்கு வருவேன்.
சொல்லிட்டு வாங்க டாக்டருக்கு நீங்கள் போய். ஓகே, அடுத்தது அம்மா வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூ, தேங்காய் பூவையும் போடுவோம். ஓகே, வாசம் அடிக்குதாடா அப்பா. இந்த நல்லா தான் இருக்கும் போல இருக்கு எனக்கண்டா.
இங்கே தூக்குதே, பக்கத்து வீட்டிலாம் மணக்குது போல.
அதுதான் எல்லாரும் வர பொண்ணும் இந்த லட்டுக்கு. அடுத்த கட்டம் சீனி, அதாவது தேவையான அளவு சுகர். சுகர் கொஞ்சம்
ஏற்கனவே ஏற்கனவே சுவர்காரர் கூட பார்த்து.
அதுதானே எங்களை வீட்டையே இருக்கு நம்ம என்ன இப்ப எங்களை வீட்டை நிறைய பேர் ஆயிட்டோம் வேற வேற.
ம் நீ
ஏனெண்டா எங்களை அம்மா மாமா ரெண்டு மாமாக்கு அம்மம்மாக்கு இப்ப எல்லாருக்குமே அநேகம் சுகர். அப்ப அதனால கொஞ்சம் பிரச்சனை தான், கொஞ்சம் குறையத்தான் போடணும், வேற ஒன்றும் செய்யல. ஓகே, என்னன்னா ஓ அதான் கிண்டையில அதை நான் இப்ப என்ன செய்ய போறேன் தெரியுமோ, இத ரெண்டா பிரிக்கப்போ பிரிச்சா கொஞ்சம் கொஞ்சமா கிளறலாம் இல்ல.
சட்டி கொஞ்சம் சின்ன ஆயிடுனே சட்டி. ஓஹோ,
எப்படி என்னுடைய மூளை, ஐயோ வடை போச்சு.
என்ன கொட்டுப்படுது கீழே? பார்த்து மெதுவா, லட்டு முக்கியம்.
ம் அதானே எங்களுக்கு லட்டு தானே இப்ப முக்கியம்.
ம்
ஓகே, நான் இப்ப சட்டி கொஞ்சம் பெருத்தபடியா இதை சி சின்ன நானபடியா நான் ரெண்டா தான் பிரிச்சு செய்யப்போ ஏண்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றா செய்வோம்.
நீங்கள் ஒன்றுண்டா செஞ்சு எனக்கு லட்டு கொடுத்தந்தா சரி.
ம் ஓகே, இது நல்ல என்னன்னா சரி அப்படி தர மாட்டேன்.
அதுக்காண்டி திருப்பதி லட்டு மாதிரி தர்றீல, திருப்பதி லட்டு மாதிரி தர்றீல.
ஓகே, இது அப்படியே நாங்கள் கேஸை நிப்பாட்டிட்டேன். இனி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா நாங்கள் கேஷ் போட்டிருக்கிறோம். ஏனென்றா சுடு தண்ணி வச்சிருக்கிறோம்.
ஏன் அங்கால சுடனி தேவையோ?
சுடு தண்ணியும் தேவை லட்டுக்கு. அது ஏனென்று நான் உங்களுக்கு இப்போ சொல்ல மாட்டேன், சில உறவுகளுக்கு தெரியும். ஏனெண்டா இந்த கப்புக்குள்ள நாங்கள் இப்போ வாங்கி வச்சிருக்கிறோம் இங்கருமா இதை போட போறோம்.
சரி சுடுநீ விடுங்க, டீ குடிப்போம்.
ஐயோ ஓகே, அடுத்தது இதுக்குள்ள இருக்கிற கலரிங் இருக்கல்லோ அதுவும் கொஞ்சம் போட போறோம்.
ஏ கலரிங்க கோழிச்சாயம் மாதிரி இருக்கு.
இதோ அது வாங்கிக்கணும் வந்தவர் அப்படிதான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளான
ஓ நான் கலரிங் தான் கட்டணும். என்ன காணும் இவ்வளோ கலரிங்?
காணும். நீங்கள் என்ன வச்சுருங்க இப்படியே போட போறீங்களோ?
இப்பயே போடணும் உண்டு.
அதே மாதிரி ஒரு பெரிய
நான் இன்னும் கொஞ்சம் கூட வேண்டியிருந்தேன். நான்
அதே மாதிரி அம்மா சொன்னா நீங்க போய் கடையில கொட்டுறீங்களா வேணா காய்க்கல வேற சொல்லி கடவுளே.
கால் கிலோ.
என் அண்ணா உண்மைக்குமே போறையில கடையில கொண்டுமே அம்மா விடுறையில. அப்ப அண்ணா கடையில கேட்டுன்னு அம்மா சொன்னுவா போய் எவ்வளவு கேட்ட வேற ரெண்டு கேளுங்க கொண்டு சொல்ல. எனக்கு சிரிப்பு தாம்மா அந்த அண்ணா சொன்ன வடிவே ஐம்பது கிராம் பத்து கிராம் அப்படி தான் வாங்குறது.
இது நாங்கள் வாங்கினது பத்து கிராம். இதே எத்தனை மாசத்துக்கு காணும்?
நான் யோசிச்சேன், நான் கால் கிலோ வண்டி கேட்டேன். அந்த அக்கா தம்பி எத்தனை லட்டு சுட போறேன்ட்டு. நான் ஒரு இருபது லட்டாண்டு. அதுக்கு என் தம்பி கால் கிலோ உண்டு வா.
அதுதானே.
ம்
இது கொதிச்ச மாட்டா காணே எஞ்சால. ஆனா நல்லா இருக்கும் போலான்னு இருக்குன்னு என்ன எனக்கு எனக்கு தெரிஞ்சு. சோ தண்ணியும் கொதிச்சுட்டா. ஓகே, அடுத்த கட்டம் இந்த தண்ணியை எடுத்து விடுவான்.
ரைட் சந்தோஷ், ஓடி போய் பிஸ்கெட் பண்ணிடுவாங்க டீ குடிக்க.
ம் அண்ணா டீ கலர் டீ கொடுக்க அப்புறம் இங்க வேறங்க அண்ணா டீ கலர் டீ.
சோப்பு கலர்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன், இதே ஆரஞ்சு கலராக இருக்குது.
அதான் மஞ்சள் கலர் அம்மா சொன்னா. சரி விடுங்க, ஏதோ வாங்கிக்கொண்டு வந்துட்டீங்களே என்ன செய்யறது. ஓகே, பார்த்தாலும் சூப்பரா இருக்கு என்ன நல்லா இருக்குல்ல கலர் ஃபுல்லா இருக்கு.
ம் நல்லா தான் இருக்கு.
ஓகே, அடுத்த கட்டம் இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்ட போறோம். அதாவது அடுப்பை கொஞ்சம் நல்லா குறைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, அதாவது கலரிங்க கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்ட போகிறோம். அதான் இப்போ முதல் வேலை கொஞ்சம் பிடிச்சி கிண்டுவோம். ம் வராதான் கலரே
வரும் வரும்.
கிண்ட கிண்ட வேற என்ன
என்ன கீழே முத்திரைகள் கேசுகள் அம்மா அடிக்க போகிறா.
ஏமா அடிக்க மாட்டா, நான் கிடைச்சல அண்ணா அம்மாண்டு. ஓகே, இங்க வேறங்க சூப்பர் இருக்குது. வேற என்னப்பா, அதான் எனக்கு லட்டு செய்ய தெரியாதே போயிருந்தேன் உலகமே இல்லை.
அது உண்மைதான்.
ஆனா சந்தோஷம் வேற இருக்கிறார்ல, சாப்பாடு விஷயம் என்ன வர்ற வரண்டே கொஞ்சம் வர்ற இப்ப சுணங்குறாரு ஏன்னு தெரியும். வேற வேற அப்ப கொஞ்சம் பிஸி போய் அங்க இது விளையாட்டு கூடி போட்ட ஆளுக்கு
அவர் கொஞ்சம் பிஸி ஆயிட்டார். போலையும் அடிக்கிறது என்ன
அதுதான். ஓகே, உண்மைக்குமே சூப்பரா இருக்கு பார்க்க. இங்க வேறங்க அண்ணா வந்து வேறங்க ஒருக்கா கிட்ட நல்லா இருக்குல்லோ, வடிவா இருக்குல்ல என்னண்ணா?
அதான். ம்
ஓகே, இனி நாங்கள் என்ன செய்ய போறோம் தெரியுமா? அடுத்த கட்டம் இதுக்குள்ளதான் நாங்கள் பிளம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம்.
எங்க கொண்டு வரைக்க கூட கிடந்த மாதிரி இருக்குது.
அதெல்லாம் சாப்பிட்டுட்டோம். அதே மாதிரி பெரிய ரே என்ன வழியா தெரியல.
அதுக்கிடையிலையா
இது ரெண்டால வச்சிருக்கிறோம்.
ஏலக்காய் இது வந்த மாதிரி கஜு அதுக்கு எல்லாம்.
அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டோம். நாங்கள் செய்ய தந்தா அப்படித்தான், நீங்க கேள்வி கேட்க கூடாங்களேப்பா.
ஆனா இது புளியான விஷயம். வேணின்னு வந்ததை விட க கஜு இதுங்க காணையில.
அதுதானே. ஓகே, அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இந்த ரவ்வலட்டை இதுக்குள்ள போட்டுட்டு இந்த கஜுவை போடுவோம் இதுக்குள்ள.
போட்டுட்டு இதை எடுத்து ஒரு இந்த ரேக்கை போட்டுட்டு ஓகே லட்டு ரெடி.
ஓகே, அந்த இது லட்டு
அதுக்காண்டி இப்படியே சாப்பிட்றே இல்லை வான்னு சொல்லித்தான்.
அப்போ என்ன அது நீங்கள் சாப்பிட்டு காட்ட போறீங்களா? அப்படி சாப்பிடணுண்டு
இல்லை அதுக்கு நான் உங்களை கூப்பிட நீங்கள் யோசிக்காங்க. இனிமேல் நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, இதை சுட சுடவே நாங்கள் சாப்பிட போகிறோம்.
எப்படி நினைச்சு
இங்கே இதெல்லாம் இங்கால இருக்கட்டும். என்ன இன்னொன்றில் செய்யணும். ம்
எங்கே இருக்கா சாப்பிடுங்க, வாய் கள்ளி டக்குன்னு போடுங்க சுட சுட.
அப்படி செய்யுது இல்லை. இங்கே இனி இந்த கரண்டி இருக்குல்ல, கரண்டி இதில் டக் டக்குன்னு பிடிச்சி இப்படி இப்படி தப்போணும்.
இது என்ன லட்டு நல்லா புளியா இருக்கு?
கரண்டி இல்லையா? உண்மைக்குமே அத்தைட்டான் கரண்டி கட்டுனா அத்தை சொன்னா காணையில புள்ளி என்ன சரி. அப்ப அவசரத்துக்கு என்ன செய்யற இந்த
இது இது இந்த ஒரு இஞ்சி குடிச்சு வராது இங்கே.
அதான் லட்டு.
அதான் லட்டு.
நீங்க இந்த லட்டை சாப்பிட்டு பார்த்து
நான் திருப்பதி லட்டு மாதிரி இருக்குமெண்டு பார்த்தேன்.
அதுவும் பிடிக்கலாம், அதுவும் செய்வோம் நாங்க அரைவாசி அரைவாசியா. உங்களுக்கு அண்ணா லட்டு நாங்க தருவோம் தானே, நீங்க யோசிக்காங்க அதை பற்றி என்ன?
மெதுவா மெதுவா கரண்டி உடைய போகுது.
இல்ல ஆறரை கடையில பிடிச்சிருவோம், அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் லட்டு நாங்க இப்படி செய்வோம், மற்ற கொஞ்சம் லட்டு உருண்டி ஆக்குவோம். என்னென்ன
ம்
ஏனெண்டா உங்களுக்கு உருண்டை லட்டு கொஞ்சம் விருப்பம். இதெண்டா உங்களுக்கு காணாது இல்லோ.
உண்மைதான். இது என்னத்தை காணும்?
என்ன செய்யறது என்ன
இது இப்போ டக்குன்னு முடிஞ்சிடும் போல.
எப்படி அடி
அதான் கரண்டி உடைய போகுது.
எப்படியா சந்தோஷம் எப்படி
சந்தோஷ் என் வீடியோ வராமல் இருக்கிறார், வந்து லட்டை பார்த்துட்டு இருக்கிறார்.
அவரு நாங்க கேட்க சொன்னோம் தம்பி அங்க போப்போம் விளையாட, எனக்கு லட்டு வேண்டாம்.
இப்போ லட்டு வாசம் வந்துட்டு போல கங்கானம் என்ன?
அப்ப அங்க போயிட்டு இப்ப வந்து நிக்கிறா லட்டு ஒன்று தாங்குவா நான் கொண்டு போறது.
ஆ சந்தோஷ் லட்டு வேணுமா?
அது கொடுக்க மாட்டேன் நாளைக்கு. இப்ப
என்ன வேணும்? லட்டு.
லட்டு ஓகே, இவ்வளோ லட்டு மிஞ்சால இருக்கட்டும். இனி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உருண்டையாகவும் பிடிப்போம். என்னென்ன குட்டி குட்டி உருண்டையா பிடிச்சாதான் நல்லா ஆமி இருக்கு.
ம் உருண்டை உருண்டை பார்த்தாலும் அதே சைஸாக தானே இருக்கு. அது இப்போ இல்லை இதே பார்த்துக்கு இதுவும் கூட உருளை உருண்டையோ? அது என்ன ஒரு ஆங்கிலம் எல்லாம் இருக்கு.
அது இங்க வேறங்க, இது உருண்டை எங்களோட ஊர்
எது கோபம்? ஆ இது இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
சின்ன உரு
இதை விட கொஞ்சம் பெருசாக ஆக்கல அது என்ன?
ஆக்கலாம். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ இந்த வடிவில் வேணும் நாங்கள் லட்டு ஆக்கி தருவோம். நீங்க யோசிக்காங்க. சரி, உங்களுக்கான ஒரு பெரிய லட்டு ஒரு அளவு.
உங்களோட ஊரில் இது பெருசோ?
ஆ மொத்தத்துல உங்களுக்கு என்ன திருப்பா லட்டு கேக்குறீங்களா வந்து?
சிரிப்பா லட்டு தான் நல்ல. உங்கள் பாப்போம், உங்களோட ஊரில் இது பெரிய லட்டு.
ம் அப்படின்னா நீங்க வாங்கின அவ்வளோ ரவையும் போட்டு ஒரு லட்டு தான் செய்யலாம்.
ரெண்டையும் பார்த்து சரி விடுங்க, கொண்டு எடுப்போம் இப்போ நைஸா.
ஐயா இப்ப எல்லாம் நீங்க சாப்பிடுற இல்ல அது சொல்லியிருக்கு.
லட்டு கொஞ்சம் புலாதான்.
என்ன நல்லா சொல்லுவீங்க எந்த லட்டு பிள்ளையெல்லாம் போய் இந்த செந்துரன் இந்த லட்டுன்னா விரும்பி விரும்பி
அதுதான் செந்திரம் வீட்டு பக்கம் பாருல சாப்பிட்டு போட்டு.
நல்லா சொல்லுவீங்களே, அவருக்கு நல்ல விருப்பம் எந்த லட்டுன்னா.
ஆனால் நல்லா தான் இருக்கு லட்டு, இனிப்பும் கணக்காக தான் இருக்கு.
நல்லா இருக்க கேட்க மாட்டீங்களே நீ.
ஆனால் புல ஆனால் ப்ளம்ஸை காணும் இல்லையே.
பிளம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீட்டை போச்சு, அவன் வீட்டை அழுவ இல்லாம என் வீட்டை பக்கம் போச்சு.
சந்திரனை தான் சாப்பிடும் போது லட்டு செய்யும்போது வீட்டு பக்கம் பாரு இல்லைண்ணே.
அதுதான் என் சரியில்லையா? அப்ப என்ன என்ன நாங்க நல்ல வடிவா எல்லாத்தையும் உருட்டியே இல்லை வைக்கணும். ஃபுல்லா உருட்டுவோம் என்ன
உருட்டுங்க உருட்டு.
உங்களுக்காண்டி பெரிய லட்டா?
ம் இதான வைட்டா வாட்ட பெரிய லட்டு சின்ன லட்டு.
ஏன் கண்ணா லட்டு தின்ன விருப்பம் இல்லையா உங்களுக்கு?
ம்
சரி, உங்களுக்கான ஒரே பெரிய லட்டு கடைசியா. ரைட் அண்ணா, ஓகே.
ஓகே.
இனிமே நீங்க சாப்பிட வரைக்கும் நாங்க பார்ப்போம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க நல்ல வடிவா லட்டு செஞ்சாச்சு. அதே மாதிரி அண்ணாவையும் கூப்பிட்டுட்டோம் லட்டு சாப்பிட. என்ன
லட்டு செஞ்சா சரி, லட்டா காட்டுறியே இல்லையே.
லட்டை காட்டுறோம், இங்க பாருங்க. ஆ உண்மைக்குமே இங்க பாருங்க, எங்களை லட்டை பார்த்தா இல்லாம ஐயோ உருண்டெல்லாம் விழுது, கல்லு மாதிரி வந்துட்டு.
ம் பத்திரம்.
ஆனா உண்மைக்குமே நாளைக்கு வச்சு சாப்பிடத்தானே இன்னும் டேஸ்டா இருக்கு
இப்போ இது உங்களோட ஊரில் நீங்கள் வச்சது லட்டு, எங்கள் ஊரில் எப்படி இருக்கு லட்டு?
லட்டு.
இன்னும் சைஸில் இருக்கு.
அது லட்டு இல்ல, அது திருப்பதி லட்டு தானே அந்த சைஸ்ல.
நாங்கள் திருப்பதி ஆக்கலாம், நான் தான் திருப்பதி லட்டுன்னு சொல்கிறோம் நாங்கள்.
நீங்க திருப்பதியாக நாங்க பருத்தித்துறாங்க.
ஆ நீங்கள் இங்கே சின்ன சின்ன ஏரியா இருக்கு.
ஆஹ் ஒரு வேற சொல்லல.
உங்களோட ஏரியாவில் ஆக்களை பார்க்கல, ஆக்களை இந்த சைஸு.
ஐயோ திருப்பதியில இருக்கிறாங்க பார்த்தா வேட்ட பண்ண முடியாது லட்டுக்கு கதைக்க காய்க்கிறதுக்கு. இது கொஞ்சம் பெரிய லட்டு. அதே மாதிரி இல்லை ஒவ்வொரு ஒரு ஷேப்ல. இது ஒரு வட்டம், அரைவாசி வட்டம், அரை வட்டம், இது கா வட்டம்.
இது எந்த கண்ணு, இது உஞ்ச கண்ணு, இவ்வளோ சைஸு.
அப்படி என்ன? சரி நீங்க சாப்பிட்டு பாருங்க, முன்னுக்கு நல்லா இருக்கும்.
உள்ள நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஏ அது வெள்ளன்னு சுட சுட சாப்பிட்டேன், இப்ப சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
எந்த லட்டை சாப்பிடுவோம்? ம் ஆ திரு
இந்தாங்க திருப்பதி லட்டு சாப்பிடுங்க.
இது திருப்பதி லட்டு இல்லை, இது சிவகாசி லட்டு.
திருப்பதி லட்டு சாப்பிடுவேன். ஆஹ் சிவாஜி லட்டு சாப்பிடுங்க.
நல்லா தான் இருக்கு. கேமராமேன் சந்தோஷ், உங்களுக்கு வேண்டாமோ?
பிறகு சாப்பிட்றேன்.
நீங்களே பெற இப்போ வீடியோ அக்கா சொல்லிட்டாள்.
சி
ஏ
பிளாட்டு
ம் நல்லா இருக்குல்ல உண்மையா வேணாம்.
நல்லா எல்லா அடிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லத்தானே.
நாங்க தனியா முதல்ல நானும் செஞ்சோம், செஞ்ச காட்டி இது நல்லா இருக்கு.
அதான் தெரிஞ்ச மூணு நாள் காய்ச்சல் இருந்து தானே.
முதல் அப்ப
ஓ
அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
எல்லா லட்டும் சின்ன இருக்கு, ஒரே ஒரு லட்டு தான் பெருசாக இருக்கு. அது அனிமல் சாப்பிட்றார்.
ம்
எனக்கு இந்த லட்டு ஆனால் சின்ன இதே காணாது எனக்கு சைஸ்.
ஆ அப்போ உங்களுக்கு திருப்பதி லட்டு
லட்டு போய் உங்களுக்கு கட்டும்.
இவ்வளோ லட்டு முண்டாக்கினா தான் சாப்பிடுவேன் பிடிச்சா.
அச்சோ, அதுக்கு பத்தாயிரம் முடியும் பத்து லட்டுக்கு.
அப்படி தான் செய்யணும் மணி. ஆனால் உண்மையாக நல்லா இருக்குதும்மா.
ம்
நானே சாப்பிட முடிச்சிடும், அவ்வளோ டேஸ்டாக இருக்கு லட்டு.
நம்ம அதுங்கோ
சரியில்லை உங்களுக்கு லட்டு தான்.
ஆமாம், இல்லை இல்லை, நம்புங்க.
நான் சொல்லுவேன், ஆனால் சாப்பிடுவேன். சரியில்லையாட்டு
அப்படித்தானே வேணும்.
சரியில்லாட்டு தான் சாப்பிடுவேன். இதோட எத்தனை லட்டு சாப்பிடுறேன்?
நான் தான் சாமான் பண்ணான், சாப்பிட தான் வேணும்.
ம் அதுக்கான இல்லாட்டி நீங்கள் லட்டுண்டா சாப்பிடுவீங்க. ஆனால் உண்மையுமே லட்டு நல்லா வந்துருக்கான. என்ன தொடக்கத்துல என்ன அடுக்கலாம் போயிட்டு இதே செஞ்ச ஒன்று இருக்க தானே வந்தேன் நான்.
ஆ
நானும் உண்மைக்குமே யோசிச்சு ஒன்று இருந்தேன். நான் என்ன ஐயோ வீடியோ ஒன்றை கொண்டு இல்லையே. நேற்று அது நம்ம உண்மைக்குமே பார்த்தேன்னா வீடியோ போடல. என்னென்னா நேற்று என்ன கிளாஸ் எனக்கு நேற்று என்ன வேற ஆறு மணி ஆயிட்டு. அப்போ அதனால நான் வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலாம் போயிடுச்சு. அது செஞ்ச மேலே ஆனா இந்த அப்போ இந்த யோசனைக்கு தான் நல்ல வேலையா இடக்கட்டத்துல என்னாலும் வீட்டை வந்து செஞ்சுட்டேன்.
ஆனால் அம்மா கொடுக்கல லட்டு.
அம்மா சுகர்
ஆ இந்தாந்துட்டு அம்மா.
ம் அம்மா சுகர் அம்மா சாப்பிட மாட்டா லட்டு.
ம் அம்மா சோறு. ஆனால் எல்லா லட்டும் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருவேன்.
நானே சாப்பிட்டு முடிச்சுட்டேன்.
அதுதான்
வீடியோ வைக்கிறீங்க.
இப்படி வந்து கேட்டோட வீடியோ வீடியோ அங்கே இருக்கிறீங்க.
அது என்ன மணிக்கு ஆளுங்க ஸ்டாண்டு கண் தெரியலையா அவனுக்கு? கண்ணை கிளீன் பண்ணணும்.
என்ன செய்யற அது சுவரெல்லாம் அது அதான் கொஞ்சம் அண்ணா அது சரியே.
சந்தோஷம்.
நீங்க வீடியோ துராக்கல அதை சொல்லுங்க காரணத்தை.
என்னத்தை சொல்ல, எடுத்து பார்த்தோம். இந்த பொண்ணு கிளியர் இல்லாமல் இருக்கு. முகமெல்லாம் இருட்டினபடி கிடக்கு. அதான் நிப்பாட்டிட்டு.
அதான் உண்மையான காரணமே அதை நாங்க சொல்லியிருந்தோம். நாங்க அண்ணாவுக்கு வீடியோல கேமரா என்ன வீடியோ துறக்க போறாண்டா அப்படின்னு நாங்க ரெண்டு பேருமே ஓப்பன் எல்லாம் பண்ணிட்டோம்.
ம்
பார்த்தா இன்றைய தினம் அண்ணா இந்த கேமரா சரியான கிளியரே இல்லை அங்கே இருந்துச்சு.
சரி வர
அப்போ அண்ணா வீடியோ சத்தியமா அண்ணாவால் போடலாம் போயிட்டு கூடிய சீக்கிரம் நல்ல ஃபோன் ஒன்று எடுத்து தான் அண்ணா வீடியோ போடணும்.
நல்ல பண்ணி இருந்தால் தான் கொஞ்சம் வெளிச்சம். இது எங்களை முதங்களாலே பார்க்கலாம்.
அதுதான் என்னென்னா அப்படி இதான்றது. மற்றது அண்ணாண்ட புள்ள சின்ன சின்ன புள்ளையில நிறைய சின்ன சின்ன கூட வீடியோ கேட்ட மாதிரி நிறைய பிள்ளைகள் இருக்கு.
நிறைய போய்.
ஏன்னா உண்மைக்குமே வீடியோ செய்யறேன்னா கண்டிப்பா இது இல்லாட்டி நல்ல ஃபோன் தேவை. உண்மைக்குமே எங்களுக்கு எங்கட ஃபோனை பார்த்தாலும் தெரியும் சில டைம் ஆடுறது அந்த நின்று நின்று வர்றபடியாக தான் நாங்களும் சில டைம் வீடியோ போடுறே இல்லை. அதே மாதிரி தான் அண்ணாண்ட ஃபோனுக்கும் அண்ணாண்ட ஃபோனை துண்டுற பார்க்கல எங்கட நான் கொஞ்சம் பார்க்கலாம். அண்ணாண்ட போல ஃபுல்லாக இருட்டாயிட்டு நாங்கள் அப்படி இருந்து நிறைய ராய் பண்ணி எடுத்து நாங்கள் எடுத்து பார்த்து நாங்கள். ஆனால் ஒரு கொஞ்சமே சரி வேற இல்லை. அப்போ அதனால அண்ணா அந்த வீடியோண்டே போடலாம் போயிட்டு ஏன் கூடிய சீக்கிரம் நாங்கள் நல்ல ஃபோன் எடுத்துட்டு செய்வோம்.
ம் உண்மைதான்.
என்ன யோசிக்க வேண்டாம் நீங்கள்.
செய்யத்தான் வேணும். எல்லாம் எடுத்து
அண்ணாக்கு அதோட மனமெல்லாம் குழம்பிட்டு என்னத்த செய்யறது வீடியோ இப்படி போயிட்டே ரெண்டு ஒரு சரியான குழப்பத்துல இருக்கிறார்.
ம்
சரி அதான் நாங்கள் பார்ப்போமே நான் என்னண்டு என்ன செய்யத்தானே வேணும்.
ஏதாச்சும் ஒன்று செய்யத்தானே வேணும்.
அப்ப காகமும் கத்தி கொண்டு இருக்கு. நாங்க என்ன செய்வோம்?
இது முடிப்போம்.
வீடியோ முடிப்போம். என்ன லட்டு காணும் உங்களுக்கு?
லட்டுனா காணும்.
ஆ நாங்க என்ன காணும்னா
நீங்கள் சுயமாக சாப்பிடு. ஆள் நீங்கள் லட்டு மாதிரி தானே உயிரில் உள்ள சைஸு சாப்பிடுங்க.
அந்த பிளம் சத்து வர்றதுனால கிடைக்குது இல்லை அதானே
புலம் சோளம் சாப்பிட்டு போட்டு புலம் சோறு.
அதானே. சரி நாங்கள் அப்போ இதோட இந்த வீடியோ முடித்து கொள்ள போகிறோம். என்ன கருத்து எப்படி இருக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.